தயவு. வள்ளல் பெருமான் சொல்லுகின்ற இயற்கை தனி அனுபவம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி அட்டகத்திலே எட்டாவது பாடலிலே இந்த உண்மையை சொல்லுகின்றார். அப்பாடலை பார்ப்போம். எங்குமாய் விளங்கும் எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயம் ஆக்கி பொங்குமோர் ஆனந்த போக போகியனாய் புத்தமுதருத்தி என்னுளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என்னரசே. இதன் விளக்கம்: கணித்தறிய முடியாத காலம் தொட்டு விளங்கி வரும் இந்த இயற்கை விளக்கமாகிய பிரபஞ்சத்தில் ஆன்மீக பரிணாம வளர்ச்சியில் மிக உயர்ந்த அதி உன்னத தெய்வீக பேறு இதுவாகும். இந்த முடிந்த நிலை அனுபவத்தை ஒரு ஆன்மாவின் கண்ணே வெளிப்படுத்த வேண்டும் என்பதே அருளாண்டவரின் அனாதியான திருநடன நோக்கமாகும். இதை பெற்றுக்கொண்ட முதல் உத்தமர் அருள் மாமனிதர் நம் அருட்பிரகாச வள்ளலார் ஆவார். அப்படி இந்த இயற்கை தனி அனுபவத்தில் வாழ்கின்றவர் யார்? வள்ளலாரா கடவுளா என்றால் வள்ளலார்தான், கடவுள்தான். கடவுளே வள்ளலார் மூலமாக அவரே வள்ளலார் வடிவில் தானே இந்த அருட்பிரகாச வள்ளலாராய் இயற்கை தனி அனுபவத்தில் மரணமில்லா மனித உருவோடு நித்யானந்தமாய் சச்சிதானந்த அனுபவத்தில் வாழ்கின்றவராய் வந்து உள்ளார். Next three. தொடர்ச்சி மூன்று, இயற்கை தனி அனுபவம்.
இப்போது வள்ளல் பெருமான் எந்த அனுபவ நிலையில் உள்ளார் என்பதை பார்ப்போம். என்றும் இருப்பது ஒன்றே ஒன்று, அதுவே மெய்ப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. அவர் அகண்ட வெளியில் அனாதி காலமாகவே இயற்கையில் தனக்கு அந்நியமாக பிரிது என வேறொன்று இல்லாதவராய் தன்னந்தனியராக ஏகராக அகண்ட அன்பு என்கின்ற இயற்கை உண்மை வெளியாக இருந்து வருபவர் ஆவார். ஆனால் அவ்விடத்தில் தனது அன்பு இருப்புக்கு அனுபவம் ஏதுமில்லாத நிலையில் சூன்யமாகவே என்றென்றும் இருந்து வருகின்றார். எனவே அப்படி அனாதியாய் இருந்து வந்தாலும் தனது உண்மையை விளக்கம் செய்து கொண்டு இயற்கை இன்பம் எனும் ஆனந்த அருள் அனுபவத்தோடு வாழவே திருவுள்ளம் கொண்டு ஒரு அணு வடிவில் மெய்யுணர்வு நிலையில், ஆனால் தனது உண்மையெல்லாம் அணுவில் அதிசூட்சும நிலையில் சுயானுபவம் பெற வேண்டிய காரணமாக மறைத்து வைத்து எழுந்தருள்கின்றார். அந்த இடமே நாமாகிய ஆன்மா ஆகும். ஆகவே இங்கே நாம் என்பது அவரே ஆவார். எல்லாம் வல்ல இறைவனே ஆனாலும் அனுபவம் என்பது உயிர் உணர்வு வெளியில்தான் உண்டாக வேண்டும். அது ஆரம்பம் ஏதுமில்லாத பூஜ்ய நிலையில் எப்போதும் இருந்து வந்தது. பிறகுதான் ஆதியில் புறத்திலிருந்து செடிகொடி மரம் முதலான ஓரறிவு தாவர உருவில் ஸ்பரிச உணர்வாய் ஆரம்பிக்க முடிவில் எத்தனையோ கோடிக்கணக்கான பிறவிகளில் அது வளர்ந்து இன்றைய சூழ்நிலையில் மனித வடிவில் அது அருள் மெய்ஞானமாக மிளிர்கின்றது. Next four. இயற்கை தனி அனுபவம் பாகம் நான்கு. மெய்ப்பொருளாகிய கடவுள் ஒருவரே என்பது இயற்கை என்றாலும் அவருக்கு அருளனுபவ வாழ்வு நிலையங்களாகிய ஆன்மாக்கள் அனந்தம், அதாவது எண்ணற்றவை என்பதும் இயற்கையே. காரணம், கடவுளுக்கு அருள் அனுபவம் என்பது எல்லை இல்லாதது ஆகும். முடிவே இல்லாது எல்லாம் வல்ல தனது சர்வ வல்லபத்தை எண்ணற்ற உயிர் உணர்வாகிய இடங்களில் ஒரே நேரத்தில் வெவ்வேறு சூழல்களில் நித்திய நிகழ்காலத்தில் சதா விளக்கம் செய்து கொண்டும் உள்ளொளியை சுயானுபவ ரீதியாக வளர்த்து கொண்டே இருப்பதாம். எனவே அகண்டாகாச பெருவெளியில் எப்படி ஒன்றான இருப்பு நிலையில் ஏகனாக இருத்தல் இயற்கையோ, அதுபோலவே எல்லையற்ற முடிவற்ற அருள் அனுபவ வாழ்வின் நிமித்தமாக ஆன்ம நிலையங்கள் அநேகம் என்பதும் இயற்கையே. அப்படி அல்லாது அருள் அனுபவ வாழ்விற்கு ஒரே ஒரு ஆன்மா இருந்தால் மட்டும் போதாதா என்றால், கடவுள் தனது திருவருளின் சர்வ வல்லபத்தையும் பூரணமாக தொடர்ந்து நித்திய நிகழ்காலத்தில் சர்வ சதாகாலமும் விளக்கிக் கொண்டே இருக்க வழி இல்லாது போகும். கடவுள் அருள் வல்லபத்திற்கு எல்லை இல்லை அல்லவோ? Next five. தயவு பதிவு ஐந்து, வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவம். சரி, இப்போது வள்ளல் பெருமான் சொன்ன இயற்கை தனி அனுபவம் என்றால் என்ன? வள்ளல் பெருமான் இப்பொழுது எந்த அனுபவ நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை பார்ப்போம். சுருக்கமாக சொன்னால், இப்பொழுது வள்ளல் பெருமான் தனது மெய் அருள் உணர்வில் தான் ஒருவர் மட்டுமே உண்மையில் இருப்பதாக உணர்கின்றார். இதைத்தான் அயலறியா அறிவு என்றும், யாவும் தானாய் நிற்றல் என்றும், ஒன்றிரண்டு எண்ணாத உண்மையில் நின்றேன் என்றும் சொல்கின்றார். அது இது எண்ணாமல் ஆடேடி பந்து என்பதன் மூலம் இயற்கை உண்மையின் ஏகமான அனுபவத்தில், அதாவது தான் என்ற தற்போதும் ஒழிந்து அது மட்டுமே உண்டு என்கின்ற ஏகமான அனுபவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதைத்தான் வள்ளலார் ஏக அனுபவம் அறியேன் என் செய்வேன் என்று முன்னதாக முறையீடு செய்கின்றார் இறைவனிடம். இந்த தனி அனுபவத்தில் வாழ்வது யார் என்றால் கடவுளே தான். இது இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்க மரபு ஒன்றினால் மட்டுமே பெறக்கூடிய ஒன்று. இது வள்ளலார் ராமலிங்க அடிகளார் மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நேரடியாக அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஆண்டவரே வெளிப்படுத்திய அருள் மார்க்கம் ஆகும். இதுவே கடவுள் பாதை ஆகும். தயவு பதிவு ஆறு, வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவம். இந்த அருள் அனுபவம் முன்பு இவ்வுலகில் வழங்கியிருந்த எந்த ஒரு சமய மத யோக மார்க்கத்திலும் வெளிப்படவில்லை. காரணம் என்ன?
முந்தைய ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், அடியார்கள் எல்லோரும் உயிர் வேறு கடவுள் வேறு என கருதி இந்த உயிரானது பிறப்பு இறப்பு துன்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக உடலையும் உயிரையும் விட்டு கடவுளை சென்று அடைய வேண்டும், சென்று அடைய வேண்டும் என்று முடிவு செய்து அதற்காக பக்தி யோக மார்க்கங்களை அனுஷ்டித்து ஊனாரும் உயிர் வாழ்க்கையை துறந்துவிட்டு காட்டுக்கு ஓடி கடுந்தவம் புரிந்து மனதை வாசி முதலான யோகங்களினால் பயின்று எப்படி எப்படியெல்லாமோ கஷ்டப்பட்டு நிஷ்டை சமாதி கூடியும் ஜோதியில் கலந்தும் உடலை உயிரை உலக வாழ்வை விட்டு மறைந்து விட்டார்கள். இந்த அகச்சமயம் மற்றும் புறச்சமய நெறியால் உண்மை கடவுளை உள்ளபடி அனுபவிக்க முடியாது, தடைபட்டது என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். இந்த செய்தியை நமக்கு தெரிவிப்பது நம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள். தயவு. பதிவு ஏழு, வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவம். சரி, வள்ளலார் தான் ஒருவர் மட்டுமே உண்மையில், அதாவது ஒன்றான ஏக அனுபவத்தில் இருந்து கொண்டு இருப்பதாக சொல்கின்றார் என்றால், இங்கு இந்த உலகில் இப்போது மட்டுமே எட்நூறு கோடி மக்கள் தனித்தனியே தனித்தனி இன்ப துன்ப அனுபவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் மறுக்க முடியாது. இன்னும் உயிர்களின் எண்ணிக்கையை அளவு கணக்கிடவே முடியாது. அப்படி இருக்கும்போது வள்ளலார் சொல்வது எப்படி உண்மையாகும்? நம்ப முடியவில்லையே. ஆம், இது சரியான நியாயமான கேள்விதான். ஆனால் வள்ளலார் என்ற உத்தமர் சத்திய ஞானி சொல்வது ஒருபோதும் பொய்யாகாது. அப்படி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று உண்டு என்றால் அது அகிலமாம் அன்பாம். ஆம், அன்பு என்கின்ற ஒருத்தர்தான் உண்மையில் என்றென்றும் உள்ளார். எங்கும் யாவும் தானாய் விளங்குகின்றார். இந்த அனுபவத்தை அவரே ஓர் ஆன்மாவில் கொண்டு தனி அனுபவத்தில் ஓங்குகின்றார். அவர் பெயர் இப்போது திரு அருட்பிரகாச வள்ளலார். இதைத்தான் நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே நிறுத்தமிடும் ஒருத்தர் நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே நிறுத்தமிடும் ஒருத்தர் அவர்தாமே வீதியிலே அருளாடல் புரிகின்ற தருணமிது வம்மின் என்கின்றார் வள்ளலார். சரி, இனி இதைத் தொடர்ந்து தீர விசாரிப்போம் அடுத்து எட்டாவது பதிவில்.
தயவு பதிவு எட்டு. வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவத்தின் ரகசியம். ஒருவர் சுயத்தை வேறு ஒருவர் அறிய முடியாது. ஒருவர் சுயத்தை வேறு ஒருவர் அறிய முடியாது. இங்கு சுயம் என்பது உயிர் உணர்வு வெளி. இந்த உயிர் உணர்வில்தான் ஒருவருடைய இருப்பும் அனுபவமும் விளங்குகின்றது. இது அறிவாகிய ஆன்மாவின் அகப்புற நிலை. ஒருவர் நான் என்ற வண்ணத்தில் இருப்பதும் எனது என்ற போக அனுபவமும் பிறருக்கு எந்த விதத்திலும் அனுபவம் ஆகாது. புறநிலையில் இவ்வுலகில் எட்நூறு கோடி மக்கள் மற்றும் அனந்தம் கோடி உயிரினங்கள் வாழ்கின்றன என்பது உண்மைதான் என்றாலும் அது கண் முதலான புலன்களுக்கும் மனம் முதலான கருவிகளுக்கும் வேறு வேறாக அயலாக தோற்றுமே ஒழிய அது உண்மையில் அறியப்படும் காட்சி அல்ல. நான் என்ற வண்ணம் கொண்டதாய் விளங்குவது ஒருவருடைய சுயம். பிறருடைய தேகத்தை பார்த்து அது ஒரு ஆள் என்று தவறாக புரிந்து கொள்ளுகின்றோம். தேகம் என்பது மண் கூறால் ஆன அழிந்துபடும் தத்துவ உருவம். இது ஒரு அசத்து பொருள், அறிவு அற்றது, அதாவது உணர்வு அற்றது. இதற்குள் தன்னை போல் ஒரு ஆள் இருக்க வேண்டும் என்று குழந்தை பருவ முதல் நம்பி வந்துள்ளோம். இது உண்மை என்றாலும் அது நம்பிக்கை மாத்திரமே அல்லாது இன்னொருவர் வேறொருவர் உள்ளார் என்பது நம் சுயத்தில் அனுபவம் ஆகாது என்பதே ஒன்றான அகிலமாம் அன்பு சத்துவம் இயற்கையில் வைத்துள்ள ரகசியம். ஒருவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதை அவருடைய பேச்சு, தேக அசைவு, மூச்சோட்டம், இதய துடிப்பு இதை வைத்து மட்டுமே அறிய முடியும். தயவு பதிவு ஒன்பது. வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவம். மெய்யுணர்வு அனுபவம் பிறகு வரட்டும். இப்போது மனதை ஒருமுகப்படுத்தி நியாயமான முறையில் விசாரணை செய்தாலே அறிவது என்ன என்றால், நான் என்ற தன்மை அனுபவம் மட்டுமே உண்மை.
நான் என்ற தன்மை அனுபவம் மட்டுமே உண்மை. முன்னிலையிலும் படர்க்கையிலும் பிரிதென வேறாய் அறியப்பட்ட அவன் அவள் அது என்பது தயா அனுபவம் உண்டாகும் பொருட்டே அல்லாது அது ஒருபோதும் உண்மை அனுபவம் ஆகாது. புறத்தில் உள்ள அசத்தாகிய தேகத்தையே நான் என்று மருளில் தன்னை கண்டவன் மருளில் தன்னை கண்டவன் உண்மை என்ன என்பதை அறிய மாட்டாதவனாயிருக்கின்றான். அதனால்தான் வள்ளலார் திருவருட்பாவில் ஒன்றாக காண்பதுவே காட்சி என்றும் ஒன்றெனக் காணும் உணர்ச்சி என்றுருமோ என்றும் முறையீடு செய்கின்றார். திருச்சிற்றம்பல தெய்வமணி மாலை பதினோரு பாடல்களிலும் திருச்சிற்றம்பலம் தனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர், தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர் என்கின்றார். இதிலேயே எல்லாம் அடங்கி விடுகின்றது. ஏகமான அன்பு இருப்பு என்னும் சத்துவம்தான் இயற்கையில் தான் மட்டுமே தன்னந்தனியராக இருந்து கொண்டும் தயா அனுபவ விளைவின் பொருட்டே தானே ஒவ்வொரு ஜீவனாக அநேக நிலையில் விளங்கிக் கொண்டே இருக்கின்றது என்பதை அனுபவபூர்வமாக ஓர் அணுவில் வெளிப்படுத்தி கொண்டு நித்தியானந்தமாய் வாழ வருகின்றார். Next at ten. தயவு பதிவு பத்து. வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவம். தயவு குரல். அயலறியாது என்றும் எங்கும் அகமுடையான் ஆளும் செயல் அறி சன்மார்க்கம் தேறு. அயலறியாது எங்கும் அகமுடையான் ஆளும் செயல் அறி சன்மார்க்கம் தேறு. விளக்கம்: ஆன்மாவின் அகத்தே என்றும் இருந்து கொண்டு உலகெல்லாம் ஆண்டு அருள் புரிகின்ற ஒருவர் நமது அகமுடையான் ஆவர். இந்த நம் தலைவர் ஒருவர்தானே சத்தியமாக உள்ளவர். இந்த நம் தலைவர் ஒருவர்தானே சத்தியமாக உள்ளவர். தயாபெரும் ஜோதியாய் அருட்பெரும் ஜோதியாய் அயலறியாது தனித்து நின்று எங்கும் தானேயாய் இருந்து ஆள்கின்றார். நம் தனியொரு ஆன்மாவில் இந்த ஒன்றாம் பதி அனுபவம் பெற்று அயலறியா நின்று தயானந்த செயலோடு விளங்குவதே இச்சன்மார்க்கத்தின் குறிக்கோளாகும்.
இந்த நம் தலைவர் ஒருவர்தானே சத்தியமாக உள்ளவர். தயாபெரும் சோதியாய் அயலறியாது தனித்து நின்று எங்கும் தானேயாயிருந்து ஆள்கின்றார். நம் தனியொரு ஆன்மாவில் இவ்வொன்றாம் பதி அனுபவம் பெற்று அயலறியா நின்று தயானந்த செயலோடு விளங்குவதே இச்சன்மார்க்கத்தின் குறிக்கோளாகும். Next at eleven. தயவு. பதிவு பதினொன்று. வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவத்தின் ரகசியம். சித்தாந்தத்தில் சொல்லப்படுகின்ற தற்சுதந்திரமற்ற பசுக்கொள்கையும் வேதாந்தத்தில் சொல்லப்படும் ஆன்மாவே கடவுள் என்ற கொள்கையும் தவறு எனக் கண்டு அது சுத்த சன்மார்க்கத்தில் முற்றிலும் மாறுபட்டு சுத்த வேதாந்தம் சுத்த சித்தாந்தமாக உண்மையில் இருப்பது சத்து என்னும் அகமெய்ப்பொருள் ஒன்றே என்னும் ஒன்றான தனி அருட்ஜோதி கடவுள் ஆன்மாவாக ஒருமை அருள் உணர்வில் கண்டுகொள்ளப்படுகின்றது. முதன் முதலில் வள்ளலார் மூலமாக அகண்ட வெளிநிறை ஆன்மாக்கள் அனந்தம் என்பது உண்மைதான். ஆனாலும் ஆன்மாவே சிற்சபை அல்லது சிற்றம்பலம் என்னும்போது அது சிற்சபைகள் அல்லது சிற்றம்பலங்கள் என்பது கடவுள் அருள் அறிவு அல்லது அருள் உணர்வில் அவருடைய அனுபவத்தில் அது பொய்யாகி ஒரே சிற்சபையாக ஒரே சிற்றம்பலமாகத்தான் உள்ளது. இது இயற்கை உண்மை சத்து ஆகிய ஏகமான கடவுளின் அருள் அனுபவத்தில் மட்டுமே விளங்கும் உண்மை ஆதலால் இதுகாறும் உலகில் வழங்கியிருந்த எந்த ஒரு சமய மத யோக மார்க்கத்திலும் வெளிப்படாது இருந்து இப்போதுதான் வள்ளலார் மூலம் அது சுத்த சத்தின் மார்க்கமாக சுத்த சன்மார்க்கமாக அருட்சிவநெறியாக வெளிப்படுகின்றது. ஏகம் சத் எப்படியெனில் அடுத்து நெக்ஸ்ட் அட் டுவெல். தயவு. தயவு. பதிவு பனிரெண்டு. வள்ளலார் பெற்ற இயற்கை தனி அனுபவத்தின் ரகசியம்.
பதிவு பதினொன்றின் தொடர்ச்சியாக. எப்படியெனில் ஒரு உதாரணம். இந்த உலகில் மூன்றில் இரண்டு பங்கு கடல் சூழ்ந்துள்ளது. அதாவது முப்பத்தி ஆறு கோடி சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதில் லட்சக்கணக்கான கப்பல்கள் ஒரே நேரத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் ஒரு குறிப்பிட்ட கப்பலில் பயணிக்கும் ஒரு மாலுமிக்கு அந்த கப்பல் மட்டுமே பயணித்து கொண்டிருப்பதாகவும் தன்னை சுற்றிலும் அகண்ட நீர்நிலை சூழ்ந்து இருப்பதாக தெரியுமே தவிர மற்ற கப்பல்கள் தெரியாது. அதுபோல் ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவாகிய சிற்றவையில் அருள் விளக்க அனுபவம் உண்டாகும்போது தான் ஒரே ஒரு தனித்த அருட்ஜோதி கடவுள் ஆன்மாகவே இருக்கும். அருட்ஜோதி கடவுள் ஆன்மாவாகவே இருக்கும். தன்னை சூழ அகண்ட பொற்சபை ஜோதி ஐஞ்சக்தி பிரபஞ்ச வெளியே இருப்பதாகவும் உணரப்படும். தன்னை சூழ, அதாவது ஏகமான சிற்றபையைச் சூழ அகண்ட பொற்சபை ஜோதி ஐஞ்சக்தி பிரபஞ்ச வெளியே இருப்பதாகவும் உணரப்படும். மற்றபடி ஏகமான இயற்கை உண்மை கடவுளின் முடிவில்லாத எல்லையில்லாத அருள் அனுபவ வாழ்வின் நிமித்தமாக அருள் ஐஞ்சக்தி ஐந்தொழில் திருநடனச் செயலால் இந்த அருட்ஜோதி கடலின் மேற்பரப்பில் தான் எப்போதும் சிறு சிறு அனித்திய ஜீவ அலைகள் இன்ப துன்ப அனுபவங்களை கொண்டதாய் தோன்றி தோன்றி மறைந்து கொண்டு உள்ளது பொற்சபை ஜோதி பெருவெளியிலே. பொற்சபை நிறை சிறு சிறு ஜீவ அலைகளில் புறவாழ்க்கை இன்ப துன்ப அனுபவத்தை கடந்த பின்னர் தனித்தனி அணு ஒவ்வொன்றிலும் முன்பு போல் இயற்கை தனி அனுபவமே ஓங்கும். தயவு. இந்த விளக்கத்தை நமக்கு அருளுபவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்கள்.